Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு மாட்டுப்பொங்கல். நாம் கோமாதா ஸ்தோத்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் குடிகொண்டிருப்பதாக ஐதீகம். கோமாதா ஸ்தோத்திரத்தை வெள்ளிக்கிழமைகள் மற்றும் விசேஷ நாட்களில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை 5:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக வீட்டிலோ அல்லது கோவில்களிலோ வளர்க்கப்படும் கன்று ஈன்ற பசுமாட்டிற்கு முன்பு நின்று இந்த மந்திரத்தை 3 முறை கூறி வழிபட்ட பின்பு பசுமாட்டை 9 முறை வலம் வந்து பசுமாட்டிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை போன்றவற்றை உண்ண கொடுக்க வேண்டும். இதனால் நம் குடும்பத்தை அண்டியிருக்கும் எப்பேற்பட்ட பாவங்கள், தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படத் தொடங்கும். அந்த ஸ்லோகத்தை நாம் இப்போது பார்க்கலாம். நமோ தேவ்யை மகாதேவ்யை சுரப்பைச நமோ நம கவாம் பீஜஸ்வ ரூபாயை நமஸ்தே ஜெகதம்பிகே நமோ ராதாப்ரியாயை ச பத்மாம் சாயை நமோ நம நமக கிருஷ்ணப்பிரியாயை ச கவாம் மாத்ரே நமோ நம கல்ப விருக்ஷஸ்வரூபாயை சர்வேஷாம் சந்ததம் பரம் ஸ்ரீதாயை தனதாயை ஷவிருத்திதாயை நமோ நம சுபதாயை பிரசன்னாயை கோபதாயை நமோ நம யசோதாயை கீர்த்திதாயை தர்மஜாயை நமோ நம. இதம் ஸ்தோத்திரம் மகத்புண்ணியம் பக்தி யுக்தச்சயக படேத் சகோமான் தனவான் சைவ கீர்த்திமான் புத்திரவான் பவேத். இந்த ஸ்லோகத்தை சொல்லி நாம் கோமாதாவை 9 முறை வலம் வந்தால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.